சூதாட்டம் தவறு அப்படின்னா எல்லாருமே தவறு தான். இப்போ காவல்துறை மட்டும் இல்லை, தனிநபர்களும் வந்து நிறைய பேர் வீட்டில் விளையாடி அவங்களோட பொருளாதாரத்தை நிறைய இழந்திருக்கிறாங்க. இதனால் நடுத்தருவுக்கு, இந்த சூதாட்டத்தில் நடுத்தருவுக்கு வந்த குடும்பங்கள் நிறைய இருக்குது. அப்போ இதையெல்லாம் வந்து அரசாங்கம் அனுமதிக்குமா? காவல்துறையில் மட்டும் சரியாக இருந்தால் போதுமா? அவர்கள் சூதாடாமல் தப்பிச்சா போதுமா? இன்னைக்கு அவருக்கு வந்து வருமானம் வந்தது, சரி, வரவேற்கிறோம். ஒருவேளை நஷ்டம் ஆயிட்டு அவருடைய சொத்து பற்றி எல்லாத்தையும் விற்கக்கூடிய நிலைமை வந்திருந்தா அப்படின்னா அப்போ என்ன நடந்திருக்கும்? அந்த குடும்பமே வந்து ஒரு தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கோ இல்லை மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு உள்ளாகி மிகப்பெரிய மோசமான சூழ்நிலைக்கு போயிருக்கும். அப்போ உண்மையில் இந்த இது போன்ற சூதாட்டங்களை தவிர்க்கணும் அப்படின்னா காவல்துறையில் மட்டும் இல்லாமல் எப் மொத்தமாக தவிர்க்க வேண்டும். இங்கே சூதாட்டம் தவிர்க்க வேண்டும். அது போன்ற இணையதளங்கள் எல்லாத்தையும் வந்து முடக்க வேண்டும். இப்போதைக்கு அது சட்டம் போட்டிருக்காங்க. சட்டப்படி வந்து அதுக்கு தடை இல்லை அப்படின்றதுனால எல்லாரும் விளையாட்டு இருக்கிறோம். குற்றங்கள் நடக்கும்போது இது சம்பந்தமான பாதிப்புகள் மக்களுக்கு வரும்போது நிச்சயமாக ஒரு நாள் அதற்கும் தடை வரும். ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த ப்ளூ வேல் அப்படின்னு சொல்லி நீலத்திமிங்கல வேலை திமிங்கல விளையாட்டு ஒன்று இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலே அது கொடுக்கக்கூடிய அந்த டாஸ்க்கு, அது வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் பார்த்து படிப்படியாக அதுக்கப்புறமா தான் அது வந்து அந்த ஒரு கட்டுக்குள்ளே வந்தது. அதுக்கப்புறம் ஒரு சட்டப்படியான த தடைகள்லாம் அதுக்கு வர ஆரம்பிச்சுது.